ஓம் சக்தி. எவ்வளவோ தவம் செய்து அபூர்வமான வரங்களை பெற்றாலும் பெற்றதன் நோக்கம் நல்லதாக இல்லாவிட்டால் அழிவு நிச்சயம். மனம் அடங்குவதற்கு மிகவும் கடினமானது என்பது உண்மைதான். ஆனால் இடைவிடாத பற்றும் முயற்சியும் இருந்தால் மனதை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். அவனுக்கு யோகம் கிட்டும். முயற்சி செய்பவனுக்கு அழிவு கிடையாது. நல்லதை செய்ய நினைப்பவன் எவனும் கெட்ட நிலையை அடைய மாட்டான். அவ்வாறு முயற்சி செய்து யோகத்தை எய்த முடியாதவன் புண்ணியம் செய்தவர்கள் எந்த யோகத்தை அடைவார்களோ அதை அடைவான். ஆனால் மீண்டும் பூமியில் பிறப்பான். அந்த பிறப்பு நல்ல பிறப்பாக அமையும். பிறப்பு இறப்பு என்னும் பெருங்கடலில் மனிதன் மூழ்கி போகாமல் தன்னைத்தானே மேல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும். சிறுமைக்கும் அவன் அடைகின்ற பெருமைக்கும் அவனே பொறுப்பாளன். உலோகங்களிலெல்லாம் உயர்ந்த தங்கத்தை தீயில் போட்டு உருக்குகின்றனர். இதனை தங்கத்தை வெறுப்பதற்காக தீயில் போடப்பட்டதாக சொல்ல முடியாது. அதை தீயில் இட்டால் அழுக்குகள் தானாக நீங்கிவிடும். அதை போலவே மனிதர்கள் தங்களிடமுள்ள மன அழுக்குகளை நீக்கி பரிசுத்தமானவர்களாக திகழவே கடவுள் துன்பங்களை கொடுக்கிறார். இதனை புரிந்து கொண்டு துன்பத்தை இன்பமாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். இத்தகையவர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள் ஆவார்கள். நாம் எந்த அளவுக்கு நல்லவர் என்பதை அளந்து பார்க்கும் அளவுகோலே இறைவன் தான். முழுமையான அன்பு, முழுமையான கருணை, இதுதான் கடவுள் வடிவம், தோற்றம். இந்த தன்மையோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் நாம் எந்த அளவிற்கு நல்லவர், அன்புள்ளவர் என்பது புரியும். சுகபோகங்கள் எவ்வளவு வாய்த்திருந்தாலும் அவைகளுக்கு அடிமையாகாமல் ஆண்டவனின் அருளையே நாடியிருக்க வேண்டும். இம்மை மறுமை ஆசைகளை ஒழிப்பவர்களுக்கு இறைவன் அருள் புரிகின்றான். ஓம் சக்தி. அம்மாவிடம் வந்தும் கூட வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறதே என்று நினைக்கிறீர்கள். உன் சுற்றுச்சூழலை கவனித்துப் பார், உண்மை விளங்கும். மனித இனத்தில் அசுத்தமும் துர்நாற்றமும் பெருகி வருகின்றன. எண்ணங்களில் சுத்தமில்லை, செயல்களில் சுத்தமில்லை. இப்படிப்பட்ட உலகத்தில் வேதனைகள் அப்படியே தான் இருக்கும். எனவே நீ மற்றவர்களால் பாதிக்கப்படுவாய். அதனால் தான் நீ மட்டும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் போதாது. உன்னால் 4 பேர் ஆன்மீகவாதியாக மாற வேண்டும். நாடெங்கும் ஆன்மீக உணர்வு பெருக வேண்டும் என்று சொல்லி வருகிறேன். உன்னை வைத்து உலகம் திருந்த வேண்டும். நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஒரு மனதாக செயல்பட்டால் முன்னேற்றம் காணலாம். ஏதோ கடமைக்காக செய்தால் பலன் இருக்காது. முன்பெல்லாம் 10 பேருக்கு ஒருவன் புத்தி சொல்பவனாகவும் தர்ம சிந்தனை உள்ளவனாகவும் இருந்தான். ஆனால் இக்காலத்திலோ அதர்மமும் அக்கிரமமும் செய்பவர்களே பெருகி வருகிறார்கள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்ட பிறகு இருப்பதை வைத்துக்கொண்டு முன்னேற வேண்டும். இல்லாததை தேடி அலையக்கூடாது. உங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் அதிகமான பிடிப்பு இருக்க வேண்டும். அந்த பிடி உடும்பு பிடியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இம்மியளவு ஆன்மீகத்தை விட்டு அகன்றாலும் சறுக்கி விடுவாய். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe.
ஓம் சக்தி.